நண்பர்களே, இரண்டு விஷயங்களை உங்களிடம் வலியுறுத்தி விட்டு செல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, நம்முடைய உணவில் கசப்பும் துவர்ப்பும் அன்றாடம் இருக்கிறதுக்கு தேவையான கூறுகளை தேடி தேடி பயன்படுத்துங்க ஏதாவது ஒரு வகையில். இரண்டாவது, நம்ம குடிக்கக்கூடிய பானங்கள் ஃபங்க்ஷனலாக இருக்கட்டும். இப்போ வெயில் காலம் வருது, அவனுக்கு வெளிநாட்டில் 7 மாதம் 8 மாதம் எதுவும் விளையாது, அவன் கொக்கோ கோலா குடித்தான். நம்ம ஏன் குடிக்கணும்? நம்ம பிள்ளைங்க நம்ம வந்து மோரோ இளநீரோ பதநீரோ எத்தனை பானங்கள் இருக்குது, அவற்றினுடைய பானங்களை நம்ம எடுத்துக்கொள்றதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். அதை என்கரேஜ் பண்ணணும். ஒருபோதும் அந்த மாதிரி குப்பை உணவுகளுக்குள்ளேயும், குப்பை உணவுகள் நான் சொல்ல திரும்ப திரும்ப இந்த பீஸா பர்கர் இதெல்லாம் வந்து எவ்வளவு பேசுகிறாங்க, 20 வருஷமாக கத்திக்கொண்டே இருக்கிறோம், 20 வருஷமாக எழுதி கொண்டோம், ஆனாலும் அதனுடைய சந்தை இருந்து கொண்டே தான் இருக்குது. ஏன் வேண்டான்னு சொல்கிறோன்னா அது ரொம்ப சிறப்பானது. எப்படி FSSI எல்லாம் அதை அப்ரூவ் பண்ணுறாங்க, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணாமையா வந்திருக்கும். சில இளவல்கள் என்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து ஸ்டடி பண்ணலையா சார், இதெல்லாம் ஏன் கவர்மெண்ட்டே தடை பண்ணியிருக்கலாமே, கவர்மெண்ட் இதே வந்து பெரிய லெவலில் எல்லாம் டெஸ்ட் பண்ணாமையா அதெல்லாம் வெளியே வருது, எல்லாம் சாப்பிட்டா அது வந்துடும் இது வந்துன்னா மற்றவங்களாம் வந்திருக்கான்னு பல கேள்வி கேட்பாங்க. என்னுடைய முதல் அதுக்கான பதில் என்னென்னா, அது வந்து எவ்வளோ தூரம் ஸ்டாண்டர்டைஸ்டாக இருக்குது, அது வந்து ஸ்மித்லைன் பீஷம்லேருந்து ரொம்ப ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வந்திருக்கா, நெஸ்ட்லே சப்போர்ட் பண்ணியிருக்கானா, அதெல்லாம் ரெண்டாவது. முதல் கேள்வி, நமக்கு தேவையா? நம்ம அந்த பீஸா சாப்பிடலைன்னா வாய் கொஞ்சமாக கோணிக்கிறோம் அப்படின்னா தினம் அதை எடுக்கலாம், தப்பு இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். அப்படியான அவசியம் இல்லாத ஒரு உணவுகளை நாம் வந்து இங்கே உள்ள விடணும்னு தேவையே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்குது. போய் கடையில் போய் எனக்கு இன்னொரு 2 தடவை மயோனைஸ் தடவுங்க அப்படின்னு பிள்ளைங்க கேட்குறத கண்ணால் பார்த்துருக்கேன். 2 தடவை மயோனைஸ் வைங்க அங்கிள், 2 பீஸ் சீஸ் வைங்க, 20 ரூபா எக்ஸ்ட்ரா அப்படின்னு வச்சு தடவுறான். யாருக்காவது அந்த குழந்தைக்கு மயோனைஸ் கூப்பிட்டு கேட்டேன், மயோனைஸ் எப்படி செய்கிறாங்க தெரியுமாம்மா, யாராவது சொல்லுங்கள் அப்படின்னா அது தெரியாது. Mayonnaise one of the best tasty food, எல்லாத்துக்கும் ரொட்டிக்கெல்லாம் பக்கத்துலேயே வச்சிடுறாங்க. மயோனைஸ்ங்கிறது ஒரு பால், ஒரு முட்டை, ஒரு எண்ணெய், மூணையும் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு உணவு. நம்ம வீட்டில் போய் ஒரு டம்ளர் ஒரு செம்பு நிறைய தண்ணி வச்சு ஒரு முட்டையை அடித்து ஊற்றிட்டு கொஞ்சம் ஆலிவ் ஆயிலோ நல்லெண்ணெய் என்ன வேணாலும் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு கடைஞ்சி வச்சோன்னா எத்தனை நாளைக்கு அது நல்லாயிருக்கும்? 2 நாள் அதிகபட்சம் நல்லா இருக்குமா? 2 டேஸ் கூட இருக்காது. ஆனால் 2 வருஷம் எக்ஸ்பைரியோட மயோனைஸ் டப்பா வருது. 2 years expiry. 2 நாளில் கெட்டு போகிற விஷயம் 2 வருடம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா எவ்வளவு ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், எவ்வளவு டேஸ்ட் என்ஹான்சர் இருக்கும், எவ்வளவு ஏஜென்ட்ஸ் இருக்கும், ஆன்டி கேக் ஏஜென்ட்ஸ், எத்தனையோ விஷயம் இருக்குது. எல்லா விஷயம் போட்டு தான் இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் உள்ள ஜங்க் ஃபுட்ஸ் எதை எடுத்தாலும் அவ்வளோ வருது. இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணவங்க ரொம்ப பெரிய நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கு. அந்த பேப்பர் உலகம் முழுக்க பேசப்பட்டிருக்கு. எனக்கு பார்த்தா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அந்த பேப்பர் என்ன பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா, பயோடைவர்சிட்டி ஃபுட் பிரிண்ட்ஸை வச்சு ஃபுட்டை வந்து ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. பயோடைவர்சிட்டி ஃபுட் பிரிண்ட் அப்படின்னா ஒரு உணவை தயாரிப்பதற்கு சூழலை எப்படியெல்லாம் நம்ம பாதிக்கிறோம், எதையெல்லாம் கடந்து அந்த உணவு வருது, இந்த பயோடைவர்சிட்டியை சரியாக வச்சுக்கணுன்னா ஃபுட் பிரிண்ட்ஸ் நிறைய இல்லாத குறைவான விஷயத்தை பயன்படுத்தணும்னு வச்சு உலகம் முழுக்க இருக்க விஞ்ஞானிகள் எழுதின பேப்பர் பப்ளிஷ்டு ஒரு லீட் ஆத்தர் வந்து NUSல உள்ளவர். என்ன ஆச்சரியம்னா அவர் வந்து ரொம்ப மோசமான முதல் 25 உணவு எழுதியிருக்காருல்ல, அதில் 24வது உணவு 25வது உணவு இட்லி. ஏன்னா ஹையஸ்ட் பயோடைவர்சிட்டி ஃபுட் பிரிண்ட் இருக்கான். ஒரு அரிசிக்காக, உளுந்துக்காக, தண்ணிக்காக நிறைய நீங்கள் வீணாக்குறீங்க, அதனால் இட்லி கெடுதல்னு எழுதுறாரு. பயங்கர ஆச்சரியம். அதில் ரொம்ப சேஃபஸ்ட் என்ன ஃபுட் எழுதியிருக்காரு தெரியுமா? French fries 163 number. ஏன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு பொட்டேட்டோவுக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுத்து பேக் பண்ணுறதுல பயோடைவர்சிட்டி பிரிண்ட் வந்து இல்லையா. நடுவில் நான் ஃபுல் பேப்பரை படித்து பார்க்குறேன், தோசைக்கு வந்து 103 கொடுத்துருக்காங்க. ஏன்னா இட்லிக்கு 25, தோசைக்கு 103, என்ன கணக்கு இது? இல்லை தோசை தனியாக வேறு ஏதாவது வச்சு பண்ணுறீங்களான்னு பார்த்தா அதுக்கும் அரிசி உளுந்து, என்ன கணக்குன்னு. ஏன் இதை சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நான் நிறைய படித்த பீப்புள், நிறைய லேர்னர் டாக்டர்ஸ்லாம் இருக்கீங்க. சயின்ஸ் வந்து எப்படி இல்லாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அப்படி பார்க்கும்போது ஒரு இளம் பையன், ஒரு நல்ல படித்த பையன் பார்த்தா பயோடைவர்சிட்டி ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் நல்லா இருக்குது அப்படின்னு அவன் அதை அவன் எடுத்துப்பான், அவனுக்கு மனசுக்குள்ளே வாங்கிப்பான். அப்படி நிறைய குப்பைகள் வந்து நமக்குள்ளே வந்து கொண்டே இருக்குது. இது மாதிரி வர்றதனுடைய விளைவுகள் unexpected increased incidence of cancers in our society.